Thirukkural Athigaram அறுபத்தி இரண்டு ஆள்வினையுடைமை.
அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். வினைக்கண் வினை கெடல் ஓம்பல் வினை குறை தீர்த்தாரின் தீர்த்தன்றுலகே தீர்த்தன்றுலகே. அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கே. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேணிகை வாளாண்மை போல கெடும் போல கெடும். அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். இன்பம் விழையான் வினை விழையான் தன் கேளிர் துன்பம் துடை தோன்றும் தோன். முயற்சி திருவினையாக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும் புகுத்திவிடும். அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். மடியுளால் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளால் தாமரையினாள். பொறியின்மை யார்க்கும் பழியன் அறிவறிந்தால் வினை இன்மை பழி இன்மை பழி. அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். தெய்வத்தானாகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கோழி தரும். ஊழையும் முப்பக்கங் காண்பர் உழைவின்றி தாழாதுயற்றுபவர் உயற்றுபவர். அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும்.
குறளும் பொருளும். குறள் அறுநூற்றி பதினொன்று. அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும்.
நம்மால் முடியுமா என்ற மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே வலிமையாக அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி பனிரெண்டு. வினைக்கண் வினை கெடல் ஓம்பல் வினை குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்றுலகே. எந்த செயலில் ஈடுபட்டாலும் அதனை முழுமையாக செய்து முடிக்க வேண்டும். இல்லையேல் அரை கிணறு தாண்டிய கதையாகிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி பதிமூன்று. தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. பிறருக்கு உதவி புரியும் பெருமித உணர்வு விடாமுயற்சி மேற்கொள்ளக்கூடிய உயர்ந்த இயல்பு உடையவர்களிடம் நிலை பெற்றிருக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி பதினான்கு. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போல கெடும். ஊக்கமில்லாதவர் உதவியாளராக இருப்பதற்கும் ஒரு பேடி கையிலே வாள் தூக்கி வீசுவதற்கும் வேறுபாடு ஒன்றுமில்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி பதினைந்து. இன்பம் விழையான் வினை விழைவான் தன் கேளிர் துன்பம் துடை தோன்றும் தோன். தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னை சூழ்ந்துள்ள சுற்றத்தார், நண்பர்கள், நாட்டு மக்கள் ஆகிய அனைவரின் துன்பம் துடைத்து அவர்களை தாங்குகிற தூணாவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி பதினாறு. முயற்சி திருவினையாக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி இல்லாமல் எதுவும் இல்லை. முயற்சிதான் சிறப்பான செயல்பாடுகளுக்கு காரணமாக அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி பதினேழு. மடியுளால் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளால் தாமரையினாள். திருமகள், மூதேவி எனப்படும் சொற்கள் முறையே முயற்சியில் ஊக்கமுடையவரையும் முயற்சியில் ஊக்கமற்ற சோம்பேறியையும் சுட்டிக்காட்ட பயன்படுவனவாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி பதினெட்டு. பொறியின்மை யார்க்கும் பழியன் றறிவரி தாழ்வினை இன்மை பழி. விதி பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும் பழியாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி பத்தொன்பது. தெய்வத்தானாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும்போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியை தரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி இருபது. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாஞற்றுபவர். ஊழ் என்பது வெல்ல முடியாத ஒன்று என்பார்கள். சோர்வில்லாமல் முயற்சி மேற்கொள்பவர்கள் அந்த ஊழையும் தோல்வியடைய செய்வார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.